நெடுந்தூர பயணம்.
நெடுந்தூர பயணத்துக்கான இன்றைக்கு முதல் நாள். எங்களோட புது ஒரு ஆள் கொண்டு வந்திருக்குது, தங்க பிள்ளை. பேக் பண்ணி தராங்க. சித்தப்பா உதவி செய்யறதுக்கு வந்து நிற்குதா போட்டு.
ம். அப்ப மனநிலை என்ன மாதிரி கிடக்கு? போய் அழுவீங்களோ இல்லாட்டி சிரிப்பீங்களோ?
ஆ ஒன்றும் செய்யலாது, போகத்தான் வேணும்.
ம்.
கொஞ்சம் மனநிலை கஷ்டம்தான், ஒன்றும் செய்ய முடியாது.
ம்.
அப்படி பார்த்தா ஒன்றும் செய்ய இயலாது. நாங்கள் நீங்கள் சரி. பஸ் வந்துட்டு நேரம் சென்று வச்சு நிற்க மாட்டாங்க.
அனைவருக்கும் வணக்கம். நான் மிதுசா.
நான் சிந்து.
இன்றைய பார்த்தீங்கன்னா இங்கே பேக்கெல்லாம் கொழி கொண்டு திடீர் ஒரு பயணம் ஒன்று மேற்கொள்ள போகிறோம். என்ன
பயணம்ன்றது வந்து நெடுந்தூர பயணத்துக்கான இன்றைக்கு முதல் நாள், முதல் கட்டம் என்னென்று சொன்னால் கட்டாருக்கு திரும்பவும் வலிக்க போகிறோம்.
நெடுந்தூர பயணம், முதல் கட்டம். ம்.
நான் லீவு மாதிரி தான் வந்து நான் விசா எனக்கு இன்னும் இருக்குது, அப்போ திருப்பி போகலாம். அதால் நான் என்ன செய்ய போனால் இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு போய் நிற்க போகிறேன். நான்
ம். நிரந்தரமா நிப்ப தான் வந்து நீங்களே
நிரந்தரமாக நிற்ப கொண்டு வந்தது சூழ்நிலைகள் வந்து இங்கே பிடிச்சி பிடிச்சி இழுக்குது, ஒன்றும் செய்யலாமல் இருக்குது.
சூழ்நிலையால் மாறி போட்டது, என்ன செய்யறது? ம்.
என்றுன்னா ஒன்றும் செய்யலான்றுன்னா என்ன சொல்கிறது, அந்த ஒருக்கா நாங்கள் ஒரு வெளிநாட்டுக்கோ இல்லாட்டிக்கு ஒரு வெளி வேலையோ என்று நாங்கள் போய் செய்து அதிலிருந்து கொஞ்சம் காசு வந்து அந்த வாழ்க்கைக்கு நாங்கள் பழகிட்டோம்னு சொல்லி சொன்னால் அதுலேருந்து திரும்பி மீண்டு வாரதுன்றது வந்து நடக்கிற விஷயம் இல்லை.
ம். ம்.
சாதாரணமாக இங்கே இருக்கிறார்கள் எல்லாருமே வந்து இங்கே இருந்து இங்கத்தைய வாழ்க்கை முறைக்கு பழகினார்கள். நாங்கள் ஸ்டார்டிங்கில் இருந்தே ஒரு கட்டாரன்ற ஒரு நாட்டுக்கு போனதில்லை. நான் இது இல்லை முதல் தரம் வந்துட்டு திரும்பி போகிறது.
ம்.
நான் முதலும் ஒரு வேறு ஒரு கம்பெனியில் வேலை செய்து அங்கே இருந்து நிப்பாட்டி போட்டு வரைகளை என்ன கொண்டு தான் வந்தேன்.
ம்.
இனி இங்கே நாங்கள் திரும்பி போகக்கூடாதுன்னு சொல்லி.
ம்.
அப்போ என்ன செய்யறது, காலநிலைகள் எங்கண்ட அந்த வாழ்க்கை முறைகளுக்கு வந்து இங்கே நாங்கள் உழைக்கிற காசுகள் வந்து எங்களுக்கு வந்து சரியா என்ன சொல்கிறது எங்கள்ட தேவைகளை பூர்த்தி செய்கிற மாதிரி எனக்கு அந்த விளங்க இல்லை.
ம்.
அப்போ நான் என்ன செய்ய போகிறேன், இன்னும் ஒரு கொஞ்ச நாளைக்கு போய் நிற்க போகிறோம்.
ம்.
அது வந்து இந்த வெளிநாடுன்றதுக்கு போன ஆட்களுக்கு நான் சொல்கிறது விளங்கும். இங்கே இருக்கிற ஆட்கள் வாழையில் சொல்லி கேட்பினோம்.
ம்.
அது என்ன காரணம் இருந்துச்சுன்னா, நாங்கள் அங்கத்தே இதுலேயே வந்து உழைச்சி அந்த காசை கேட்ட மாதிரி நாங்கள் எங்கள்ட வாழ்க்கை முறையை பழக்கி போட்டோம். அதில் வந்து இங்கே இருக்க கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்.
ம்.
நாங்கள் ஒரு என்ன சொல்கிறது, ஒரு செங்கிலி மாதிரி ஒரு வட்டம் மாதிரி ஒன்றும் செய்யல, அது போகத்தான் வேணும். அப்போ இருக்கா போய் வருவோம், இன்னும் ஒரு ஒரு வருஷத்துக்கு நின்றுட்டு வருவோம்ன்ற ஒரு பிளான் ஒன்றில் இருக்கிறேன் நான்.
ம்
அதுக்காக நாங்கள் இன்றைக்கு வந்து முதல் வேலையாக டிக்கெட் எடுக்கிறதுக்கு போக போகிறோம். டிக்கெட் எடுத்து நான் இந்த ஒரு குறிப்பிட்ட தேதிக்கு போகிறதுக்குன்னு சொல்லி இது முடிவு செய்து வச்சிருக்கிறேன்.
ம் ம்
அந்த தேதிக்கு டிக்கெட்டு கேட்டான், கால் பண்ணி கேட்டான்.
ஓ
அப்போ அவங்க நம்ம ஒன்று இருபது கிட்ட டிக்கெட் வருதுன்னு சொல்லி, இப்போ நாங்கள் ஒன்று இருபது டிக்கெட்டு கொடுத்து போகிறத விட எனக்கு இந்த போய் வந்து போய் வந்து பழக்கம்.
ம் ம்
ரெண்டுன்னா எனக்கு அங்கே ஹிந்தி தெரியும், அரபி தெரியும், எந்த நாட்டுக்கும் போய் நின்று கதைச்சி வரவும் தெரியும்.
ம்
இப்போ நானே நேரடியாக போய் இவ்வளோ காசை கொடுப்பேன். வந்துட்டு அரவாசி காசில் வந்து எங்களுக்கு கனெக்ஷன் ஃப்ளைட்டில் போகலாம். இப்போ அதுதான் நான் வலிக்கிறேன். நேரடியாக போய் அவங்களோட கதைச்சு எந்த ஏர்லைன்ஸில் விலை குறைவுன்னு பார்த்து நான் அந்த டிக்கெட் தான் எடுப்பேன். அப்படித்தான் எடுத்து போகிற ஒரு பிளானில் இருக்கிறேன். வாங்க நாங்கள் போய் படிப்படியாக என்ன மாதிரின்னு பார்ப்போம்.
ம் எனக்கு கதைக்க வாயடைச்சு போட்டது போ.
சரி,
நாங்கள் வந்து பிஓசி ட்ராவல்ஸில் தான் டிக்கெட் புக் பண்ண போகிறோம். அப்படி மேலே போயிட்டு தான் புக் பண்ண வேணும். அப்போ மேலே போயிட்டு புக்கை தான் போய் புக் பண்ண போகிறோம். நான் வந்து வாய்ஸ் கொடுத்து வீடியோ எடுக்கல, சும்மா நார்மலாக எடுத்து கொண்டு வந்தேன். நான் இப்போ தான் வாய்ஸ் கொடுத்து கொண்டிருக்கோம். அப்போ மேலே பார்த்தீங்கன்னா ஒரு ஆள் கும்பிட்டு வர வைக்கிற மாதிரி, ஒரு ஆள் இயல்பாகவே நிற்கிற மாதிரியே இருந்தது. அப்படியே நாங்கள் உள்ளுக்க போயிட்டு டிக்கெட்டு விலையெல்லாம் பேசி டிக்கெட் புக் பண்ணி போட்டு வந்துட்டோம். வந்துட்டு பார்த்தீங்கன்னா மத்தியானம் முன்னாடி சாப்பிடல, வீட்டில் சமைக்கலை. பின்ன அம்மாச்சி சாப்பாட்டு கடையில் நாங்கள் இப்போ யாழ்ப்பாணம் போனால் சாப்பிட்டுட்டு வாரினாங்கள். அப்போ அங்கே போயிட்டு என்னென்ன சாப்பிட்டோன்னு சொல்லி பார்ப்போம். இந்த கடை பார்த்திங்கன்னா கோப்பாய் போகிற வழியில் தான் வந்து இருக்குது. நீங்களுமே வந்து சாப்பிட்டு பாருங்க. உண்மைக்குமே வந்து நல்ல சுவையான சாப்பாடுகள் தான். நாங்கள் வீட்டில் சாப்பிட்ட மாதிரி தான் சாப்பாடு வந்திருக்கும். யாழ்ப்பாண பக்கம் போகிறார்கள், அதில் சாப்பிட்டு பாருங்க, சூப்பராக இருக்கும். நாங்கள் சாப்பாட்டு கடைக்குள்ளே போயிட்டு பூரியும் பூரி தான் சாப்பிட்னாங்க. பூரியும் அன்னாசி பழ ஜூஸும் எடுத்துனாங்க. அப்போ பூரிக்கு பார்த்திங்கன்னா நல்ல சம்பலும் சாம்பாரும் வந்து தந்தவினம். அப்போ அதெல்லாம் வடிவாக சாப்பிட்டுட்டு அப்புறம் ரெண்டு வடையும் வேண்டி சாப்பிட்டுட்டு அப்படியே நாங்கள் வந்து எங்கள்ட வீட்டை வந்துட்டோம். உண்மைக்குமே வந்து நல்ல ஒரு சுவையான சாப்பாடு. ஜூஸ் எல்லாம் அப்படியே வீட்டை அடித்த மாதிரியே இருந்தது. வீட்டில் எப்படி சாப்பிடுவோமோ அதை போல் போய் கேட்டு வேண்டி வடிவாக சாப்பிட்டுட்டு காசை கொடுத்து போட்டு வந்தால் சரி.
நாங்கள் வந்து கட்டாருக்கு போகிறதுக்கு எல்லாம் சாமானம் பண்ணி ரெடி பண்ணி கொண்டிருக்கிறோம்.
ம்
பேக் பண்ணி இதை வச்சு எல்லாம் கொண்டு போய் அங்கே இருக்கிற சிநேகிதங்கள் அண்ணன் தம்பி எல்லாருக்கும் தான் கொடுக்குறது. நான் ஒன்றுமே பாவிக்கிறது பெருசா. இதெல்லாம் பயங்கர உரைப்பானது. தெளிவாட்டு பிரச்சனை கொண்டு வர நாங்கள் அப்படி இருந்தோம். அங்கே போனால் கேட்பாங்க எங்கள்கிட்ட. கட்டாரில் இருந்து இங்கே வர்றதுன்னு சொன்னால் இங்கே சாக்லேட்டு கேட்பாங்க, ஃப்ரெண்ட்ஸ் பொடிகள் சிநேகிதங்கள் சேராயங்கள் கேட்பாங்க, கோழி பொடிகள் கொண்டு வச்சுடுவாங்க. இங்கேருந்து போய்க்கல இதெல்லாம் கொண்டு வருவோம். நாங்கள் நாங்கள் என்னென்ன வைக்கிறோம்னு சொல்லி ஒன்று ஒன்றா பார்ப்போமா. இது வந்து பகோடா,
ம்
அடுத்தது மிக்சர் இருக்குது.
அதுக்கு ஏற்கனவே கொஞ்சம் வச்சு கிடாக்கு என்ன.
இது வந்து எந்த சாமான் இல்லை, இது எங்களுடைய அண்ணா அந்த சாமான். இனி இருக்க ஒவ்வொரு இந்த சாமானை காட்டுறாங்க. இது வந்து முதலாவது ஊறுகாய் வைப்போம். இது ஊறுகாய் எங்களோட மெயின் ஆதாரம்.
அச்சாறு.
இதுதான் எங்களுக்கு சாப்பாடு.
ம்
அப்போ கொஞ்சம் கூடவா தான் செய்திருக்கு. இந்த பெரிய டப்பாவுக்குள்ளே இதில் அது வச்சிருக்கு.
ம் அச்சாறு சொல்லுங்க வடிவா, என்ன என்னென்னு செய்கிறேன்னு சொல்லி.
அச்சாறு செய்கிறத நீங்கள் வேணும்னு சொல்லி சொன்னால் புரியும்பா ஒரு வீடியோவாக போடுங்க.
ம்
இது வந்து நான் வந்து என்னதுக்கு சொன்னால்
ம்
காணாது
தொழுவி போடுமே. மரக்கறி எல்லாம் போட்டு வினிகர் எல்லாம் ஊற்றி அப்படி செய்கிறது அச்சாறு.
அச்சாறு ஸ்பெஷல். இது அண்ணி செய்து தந்தது.
ம்
அடுத்ததா கிழங்கு பொரியல் இருக்கு.
ம்
இது இந்த மரவள்ளி பொரியல் ஆசாமி சேர்ந்த இதையும் வைப்போம். என்னன்னு சொன்னால் இது அங்கே போச்சுற மரவள்ளி பொரியல் அடையாளம் கண்டுபிடிக்கிறாரு. வேறே மிக்சர் இருக்கு. இதுவும் கிழங்கு பொரியல் தான். இது வேறு ஒன்றும் இல்லை. இது சூர்யா, சூர்யா வந்து கிழங்கு பொரியல். இதையும் வைப்போம். மற்றது முக்கியமான சாமான்கள். அங்கே நான் போகிறதுக்கு முதலே எங்கள்ட ஊர் பொடியல் நிறைய பேர் இருக்கிறாங்க. அதால் சொல்லி விடுறது, சாப்பிட்றதுக்கு ஒன்றும் கொண்டு வர அடிக்கும் வெத்திலை வாழ்க்கை. வெத்திலை குறிப்பாக வாழை இலைகளை கட்டி வச்சால் அழுகவும் மாட்டுது, வாடகவும் மாட்டுது, காத்தோட்டமாக இருக்குது. அதுக்காக வெத்திலையை வைக்கிறோம். வெத்திலை புரியும் புரிம்பா இருக்குதா? ஒரு நூறு வெத்திலை கிட்ட வாங்கினா எல்லாம் சுற்றி வச்சிருக்கோம். இதெல்லாம் வைப்போம். இதெல்லாம் வெத்திலை, இதுவும் வெத்திலை. நாலு தீனுக்கு கொண்டு போகிறோம் புரியும் புரிம்பா. அதை விட பாக்கு இதில் கட்டி வைக்கலாம், பிரச்சனை இல்லை. பிரச்சனை வந்து இது பாக்கு. நாங்கள் வந்து ஒரு கணக்கை தான் கொண்டு போகிறோம். நாங்கள் பாக்கு புதுசாக போகிறாங்க கொஞ்சம் பயப்படுகிறோம் வெத்திலை வாக்குகள் கொண்டு போகிறதுக்கு. கொண்டு போகிறதுல ஒன்றும் பிரச்சனை இல்லை. பிடிச்சாங்கன்னா தூக்கி எறிவாங்க. வெத்திலை வாக்க படம் தூக்கி எறிஞ்சு எங்களை விடுவாங்க. அது அவ்வளோ பெரிய பிரச்சனை எல்லாம் வராது. இதுவும் பாக்கு தான். இது வந்து சத்து மாவு சமோசா. சத்துமா சாப்பிடுங்கள், ஆரோக்கியமாக இருங்கள். இது வந்து நான் ரெண்டு பேக்கெட்டு வாங்கினேன். ஒன்றா காணும் எங்கே இருக்கு. இதெல்லாம் கொண்டு போய் ரெண்டு நாள் தான். நாலஞ்சு பிடிகள் வந்தாங்கன்னா ஒன்றா குழச்சி அந்த முடிச்சு. இனி சாப்பாட்டை பற்றி பிரச்சனை இல்லைங்க. அடுத்தது உள்ளி முறுக்கு.
முக்கியமான சாமான் வந்து காட்டுறோம்னா இது கொண்டு வந்தோம் ஒரு தடவை காட்டுறதுல பெருசு நாங்கள் நாங்கள் இது சாப்பிட்றதா. இது வந்து மாசி சம்பல், மாசி சம்பல் இருக்கு, முந்நூறு கிராம் நினைக்கிறேன், அதுவும் வாங்கி வச்சிருக்கோம்.
நீங்கள் எடுங்க.
வைப்போம். அதுக்கு அடுத்தது இது தொதல் மாதிரி மஸ்கெட் மாதிரி ஒரு சாமான் தான், ரவை பேரிச்சம்பழம் போட்டு. அது என்னன்றதுன்னா அது ஒரு கேக்குன்னு தான் இருக்குது. அது ஒரு கேக் தானா, இது கடையில் வாங்கினது. இது இதையும் வைப்போம். அடுத்தது வெத்தலை வாங்கக்கூடிய சுண்ணாம்பு, அதையும் கட்டி ஒரு இடத்துல வச்சு விடுவோம். கொஞ்சம் கொஞ்சமாக வந்துட்டு போல இருக்குது. எனக்கு முப்பது கிலோ தான் அலௌடு. இது வந்து எங்கண்ட எங்களை பொறுத்த வரைக்கும் இதுதான் அங்கே உயிர் ஆதாரங்கள். இது தடிமன் வந்தால் இது சித்தாலேவா. அங்கேருந்து வரைக்கும் அங்கே நாங்கள் அங்கே பாவிக்கிறது பாவிக்கிறே இல்லை, இங்கே இருக்கிறார்கள் சொல்லி விடுறது. ஜே கோடாலி தைலம் மூ ஸ்ப்ரே அதில் கொண்டு வர மாதிரி நாங்கள் இங்கேருந்து போகிறோம்னா சித்தாலேவா பேரடோல். அடுத்தது முக்கியமாக ஒன்று வேண்டது நான் வேண்டில்லை, இந்த முறை பார்ப்போம். வேண்ட கிடைச்சா வேண்டது தான். அது என்னன்னு சொன்னால் அல்சர் பானி, அல்சருக்கு குடிக்கிற இது, இது வந்து எள்ளுப்பா. அடுத்ததா இது இது கடையில தான் வாங்கினது, நாங்கள் டப்பாவில் போட்டு வச்சுக்கிறோம். கோப்பித்தூள், இது கோப்பித்தூள், இதையும் வைப்போம் ஒரு வளர்த்து. இதை சொத்தினில் போட்டு வைப்போம், என்ன கசிவு வரும். அடுத்தது இது அக்காண்டபடி இந்த ஜினோ இந்த சாமான் இது, இதையும் ஒரு சைட்டாக வைப்போம். இது வந்து தம்பியின் ஃப்ரெண்டு தந்தது, இதையும் ஒரு வளமாக வைப்போம். அது நான் போட்டு கொண்டு போகிற உடுப்பு ஏர்போர்ட்டில். சரி, அது இருக்கட்டும். மற்றது இதுக்குள்ள வச்சிருக்கிறேனே. அங்கே இருந்து வரைக்கல கேட்குறவங்களும் இங்கே இருந்து போய்க்கல, இது கேட்குறவங்க இதெல்லாம் பண்ணி வச்சுக்கிறேன் நான் கொண்டு கொடுக்குறது.
அப்படியே ரித்திக்கு ஒரு பாய் சொல்ல போறானா, மித்திர உள்ள போறானா, கோவமா உங்களோட வாங்க அப்படி இருக்க.
ஆ சரியா?
ம் வந்த தொடருங்கோ.
சரி, எங்களோட புது ஒரு ஆள் கொண்டு வந்திருக்குது, தங்க பிள்ளை. பேக் பண்ணி தராங்க. சித்தப்பா உதவி செய்யறதுக்கு வந்தீங்கதா?
ம் இன்றைக்கு எனர்ஜி குறைவோ அல்லது காய்ச்சல்.
ஆ காய்ச்சல் ஓகே அடிக்குது அப்படியே.
ம்
மருந்து போட்டீங்களா? அதில் குளிச்ச போட்டீங்களே? ஆ அதான் ஒன்றும் போய் இப்போ இது என்ன இப்போ இதில் இருக்கிறாது.
ம்
இது வந்து கருவாடு. கருவாடு திறந்து காட்டுறதே.
கருவாடு திறந்து காட்ட நான் இறுக்கி எல்லாம் காட்டின அப்புறம் நீங்கள் சேர்த்து வைக்க மணக்க கூடாண்டு.
சரி, அதுதான். அப்போ நாங்கள் அதை அப்படி வைப்போம்.
அது தொண்டன் கருவாடும் சேவாலயம் என்ன?
ஓ ஆனால்
ம் மூடப்படும் உண்டோ? நீங்கள் இந்த சிப்பெல்லாம் திறந்து காட்டினீங்களே?
அதுக்குள்ள இந்த போ போடுற உடுப்பு வச்சிருக்கு,
இல்லை கேமரால புடியோடவே இல்லையா கேட்குறேன்.
அது வராது.
ம் ஜிங்க அஞ்சால வாங்கோ.
அடுத்தது இது.
அடுத்த சின்ன இது அடுத்த உள்ள. ம் போங்க.
ம் சரி, நாங்கள் இது இதெல்லாம் தான் கொண்டு போகிற சாமான். இதை நாங்கள் மூடுவோம்.
எல்லாம் பிச்சாச்சு.
ஆ
சிப்படாங்க என்ன உலகம் நீங்க.
கொஞ்சி போட்டானே, வாயில கொஞ்சி போட்டானே. சரி, இவ்வளோ தான் நாங்கள் இதை மூடுவோம். இது போடுற உடுப்பு இருக்கு. இது ரெண்டு மூணு சாமான் இல்லை பையல் காட்டினாலும் ஒன்றும் வைக்கிறது இருப்பேன்,
அந்த மாசிச்சம்பளம் அதுக்கு பை போட்டுனீங்களோ?
அதை வச்சுட்டு. ம்
மற்றது பை இடம் தெரியல.
சரி, நாங்கள் அதை இனி மூடி போட்டு.
ம் அப்போ மனநிலை என்ன மாதிரி கிடக்கு? போய் அழுவீங்களோ இல்லாட்டி சிரிப்பீங்களோ?
ஆ இத்தனை வருஷமாக போய் வந்தோம்.
ம்
பதிமூன்று வருஷத்துல இப்போ எத்தனை தரம் போய் வந்துட்டேன்.
இல்லை பதிமூன்று வருஷத்தில் இப்போ போகிறது கொஞ்சம் வித்தியாசம் இல்லை.
ம் ம் ஒன்றும் செய்யலாது, போகத்தான் வேணும்.
ம்
கொஞ்சம் மனநிலை கஷ்டம்தான், ஒன்றும் செய்ய முடியாது.
ம்
அப்படி பார்த்தா ஒன்றும் செய்ய இயலாது நாங்கள். அப்போ இது தொடர்ச்சியாக தொடரக்கூடாதுன்னு மட்டும் நினைப்போம்.
ம்
ஆனால் அந்தந்த நேரத்தில் தவிர்க்க முடியாதுன்றதால நாங்கள் அதுக்கு வேறு வழி செய்ய இயலாது. அப்போ நாங்கள் ஒன்றும் செய்ய இயலாத வழியில் நாங்கள் போகிறோம். சரியோ? இனி ஒரு வருஷத்துலேயும் வரலாம், ரெண்டு வருஷத்துலேயும் வரலாம்.
ரெண்டுக்கு தாண்டா விட்டா சரி.
சரி, பாய் சொல்லி விடுங்கோ.
ம்
அதுரா ஆ நாங்கள் போகிறது விழிக்கிறது, பஸ்ஸில் விழிக்கிறது.
வீடியோ முடிக்க போகிறீங்களோ?
நீங்கள் காட்டுறா காட்டுங்க, இரவா இருக்கும் எடுப்பீங்களோ தெரியல,
எடுக்கிற மனநிலை இடம்தான் எடுக்கலாம்.
எடுங்கோ. நாங்கள் எங்கண்ட
இல்லாட்டி யாரும் உதவி செய்தால் எடுக்கலாம்.
எங்கண்ட வளத்தில் நாங்கள் வீடியோ இத்துடன் நிறைவு செய்கிறோம். இனி ரெண்டு வருஷம் கழிச்சு பார்ப்போம் வீடியோ.
முடிவாக தான் போகிறீங்களோ ரெண்டு வருஷம் உண்டா?
ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் ரெண்டு வருஷம் குத்தியாச்சு, சீல் குத்தி விடுவோம் பாஸ்போர்ட்டில்.
ம்
சரி வாங்க.
தூக்கிட்டாங்க அப்படியே மூடுவோம்.
நாங்கள் இப்போ பருத்துறை பஸ் ஸ்டாண்ட்லன்னு வந்து நிற்கிறோம். அப்போ சிடிபி பஸ்ஸுக்கு புக் பண்ண சொல்லி சொன்னது நாங்கள் போய் புக் பண்ணல. வழமையாகவே வேண்டிய ஃப்ரெண்ட் தான் புக் பண்ணி விட்றவர். அப்போ புக் பண்ண சொல்லி சிடிபி பஸ்ஸு தான் புக் பண்ணி போட்டு நாங்கள் பருத்துறையில் வந்து நிற்கிறோம். ஆனால் பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பவசத்தால் வந்து எங்களை எங்கண்ட எங்களுக்கான பதிவு வந்து அங்கே செய்யலை. அதால் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் பஸ்ஸில் போயில்லாத சூழ்நிலையாக போயிட்டுது. பார்த்தீங்கன்னா எல்லாம் பெட்டி எல்லாம் ஏற்றி போட்டு எல்லாம் செய்துட்டு நின்று நாங்கள் திரும்பி பஸ்ஸுக்கு ஏறினா பிறகு தான் அது அப்படி சீட்டே புக் பண்ணலைன்னு சொல்லி சொன்னேன் மேம். அப்போ சரியான நாங்கள் திருப்பி இறங்கி யாழ்ப்பாணத்தில் போய் கேட்டு பார்ப்போம்னுட்டு அதில் நின்று கொஞ்சம் நேரம் பார்த்துட்டு யாழ்ப்பாணம் போவோம்னு வர சொல்லி சொன்னது சீட்டு இல்லைன்னுட்டு நாங்கள் போயில. அப்படியே யாழ்ப்பாணம் போய் கொண்டிருக்க வெள்ளையில் பார்த்தீங்கன்னா கோயிலில் கும்பிட்டுட்டு தான் போனாங்க. ஏன்னா இரவு நேரம் தூர பயணம், கொஞ்சம் மனப்பதட்டத்தோட பஸ் இருக்குமோ இல்லையோன்னு தெரியாமல் யோசிச்சு கொண்டு போனது. அதில் கும்பிட்டுட்டு யாழ்ப்பாணம் போனால் பார்த்தீங்கன்னா நிறைய பஸ்ஸுகள் இருந்தது. அப்போ முன்னுக்கே பைக்கில் போனாங்கட்டு சொல்லி விட்டது, போய் ரெண்டு சீட்டு புக் பண்ணி விடுங்கன்னு சொல்லி. அப்போ அங்கே போயிட்டு புக் பண்ணி போட்டு யாழ்ப்பாணத்துலேருந்து தான் கொழும்புக்கு போனது. அப்போ அதை நீங்கள் பார்த்து கொண்டிருக்கிறீங்கள்.
சரி, ஓகே, எங்களுடைய காணொளி வந்து பார்த்துருப்பியல். உண்மைக்குமே வந்து நான் சிந்து வரைக்கு எல்லாம் காணொளி போட்டேன்னு அவர் வந்தால் திருப்பி விடுற இல்லைன்ற ஒரு ஐடியாவிலான இருந்தது. அப்போ உண்மைக்கு வந்து அவரும் அதுக்கேற்ற மாதிரி தான் வந்தது, எல்லாம் கேன்சல் பண்ணி போட்டு. ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் சிக்கலாக போயிட்டு அப்போ திருப்பி போக வேண்டிய ஒரு சூழ்நிலை வந்துட்டு. முதல் போன முறை போய்க்க பார்த்தீங்கன்னா ஏன்னா பெருசாக கவலைப்பட்ட அப்படியே தெரியல, ஒரு சின்ன ஒரு கவலை இருந்ததான். ஆனால் அது ஏன் அப்படி இருந்ததுன்னு சொல்லி சொன்னால், அவர் முதல் இங்கே வரைக்கே சொல்லி போட்டு தான் அந்த நான் வாரன் லீவ் போட்டுட்டு தான் வாரன், திரும்பி ஒருக்கா போகணும் என்று அப்படி சொல்லிக என் மைண்ட் செட் வந்து சரி போகத்தான் வேணும் அப்படி என்று அப்படி என்றே இருந்துட்டேன். இது வந்து திருப்பி போகிற இல்லை அப்படி என்ற ஒரு மைண்ட் செட்டில் இருந்துட்டு டக்குன்னு திடீரெண்டு போகிறன்ற ஒரு முடிவெடுத்து டக்குன்னு ஒரு ரெண்டு கிழமைக்கு இடையில சரி டக்குன்னு போயாச்சு. அப்போ எனக்கு வந்து ஒரு காணொளி எடுத்து இந்த காணொளி பார்த்தீங்கன்னா இப்போ தான் சப்ஸ்கிரைபர் எல்லாம் இந்த ஆயிரத்தை தாண்டிட்டுது. அப்போ அதுவும் வந்து நீ மொனிட்டேஷனும் ஒன் பண்ணுறதுக்கு நாலாயிரம் மணித்தியாலம் வந்து எங்களுக்கு வர வேணும். அப்போ அதுக்காக வந்து நான் இடைவிடாமல் காணொளிகள் அடிக்கடி போட்டு போட்டு கொஞ்சம் எடுத்து கொண்டு வந்துட்டேன். கடைசி கட்டம் இந்த நாலாம் மாதம் முடிய போகுது இந்த டைம் வந்து. அதுக்கிடையில் நான் வந்து அதை எடுத்துக்கொள்ள வேணுமென்னு சொல்லி நாங்கள் ரெண்டு பேருமே சேர்ந்து எல்லா வீடியோவும் எல்லா விதமான வீடியோவுமே வந்து எடுத்து எடுத்து போட்டு கொண்டு இருந்தாங்க. நான் எடுத்த நிறைய வீடியோவுமே வந்து இந்த ஃபோனுக்கே வந்து கிடக்குது. என்னன்னு சொல்லி என்ன உண்மைக்கும் அதை எடிட் பண்ணி அது தொடக்க கட்டம் இல்லை, முடிவு கட்டம் இல்லை, அது அப்படி இடைக்கு எடுத்து வச்ச கட்டங்கள்லாம் கிடக்குது. எல்லாமே எடிட் பண்ணி போடுற அளவுக்குரிய ஒரு மைண்ட் செட் வந்து இல்லாமல் போயிட்டு இப்படி போகிறோண்டு கதை தொடங்கினோன்னுமே சரி அப்படியே ஒரு குழம்பின மாதிரியே போட்டுது. அப்போ அதால் பார்த்தீங்கன்னா இவ்வளோ நாளுமே வந்து நான் காணொளி போடையில் சிந்து வந்து பத்தொன்பதாம் தேதி நேற்றைக்கு ஃப்ளைட் முந்தின நாளே வந்து போயிட்டார் கொழும்புக்கு. நேற்று பின்னேரம் ஆறரைக்கு அப்புறம் இரவு அங்கே பன்னெண்டு மணிக்கு இங்கே எங்கள் எங்கள் நேரம் பன்னெண்டு மணி இருக்கும் கோல் பண்ணி சொன்னார் தான் ரங்கிட்டுன்னு சொல்லி. இப்போ ரூம்லான் இருக்கிற பழைய ரூம் பழைய கட்டில் எல்லாம் பழசு. ரைட், அடுத்த கட்டம் வந்தாலாச்சும் திருப்பி போகாத மாதிரி இருக்கணும். அது என்ன சொல்கிற சூழ்நிலைகள் அப்படி அமையும் என்று சொல்லி ஒருத்தருக்குமே வந்து தெரியாது. கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தெரியும். போய் அப்படி வாழ்க்கையில் உள்ளுக்கு எங்களுக்கு மட்டும்தான் தெரியும் எங்கண்ட பிரச்சனைகள். வெளியில் பார்க்குறாங்களுக்கு அவைக்கு என்ன அப்படி என்னன்னு இருக்கும். அவள் அப்படி நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு ஒரு வழியாக வந்து அனுப்பி வச்சாச்சு. பார்க்குறவைக்கு உண்மைக்குமே வந்து எங்களுடைய பிரச்சனைகள் எதுவுமே வந்து தெரியாது. ஏதோ நான் பிரிஞ்சிருக்கணுமென்று ஆசைப்பட்டு அனுப்பின மாதிரிக்கு தான் அவன் எல்லாற்ற கதைகளுமே வந்து இருக்குது. அப்போ உண்மைக்குமே வந்து அப்படி இல்லை. இப்போ நான் இழுத்து வச்சிருந்து போகாத அப்படி இப்படின்ட்டு சொல்லி வச்சிருக்கலாம். வச்சிருந்தா நிற்பார். போனான்னு சொல்லி சொன்னால் நிற்பார். ஏன்டா போப்போன்னுட்டு வந்து என்னைய தான் முதல் கேட்டது முடிவெடுத்து போட்டு அப்போ என்ன மாதிரி நாங்கள் போ போட்டோம் போயிட்டு எல்லா பிரச்சனைகளையும் முடிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்ல நான் வேண்டாமாண்டா நின்று தான் ஆகணும். அப்போ நானும் யோசிச்சு பார்த்தேன். உண்மைக்குமே வந்து இப்போ வாழ்கிறதுக்கு வந்து இப்போ நார்மலாக எல்லாமே வந்து எங்கள்கிட்ட இருக்குது. நார்மலாக வாழ்ந்து கொண்டு போகலாம். ஆனால் அதுக்குள்ளே கொஞ்சம் இறுக்கமாக வந்தேன்னு சொல்லி சொன்னால் ஒன்றுமே வந்து செய்ய இல்லாத ஒரு நிலைமையாக தான் இருந்தது. அப்போ ஒரு டைமே வந்து நாங்கள் எந்த வித உதவிகளையும் வந்து எதிர்பார்க்கல. எங்கண்ட முயற்சியால் நாங்களே வந்து செய்யக்கூடியதாக இருக்க எல்லாத்தையுமே வந்து செய்து முடிச்சிடணும் அப்படின்றதுக்காக வந்து தான் நான் வந்து விட்டு நான் நான் வந்து இந்த காணொலியை நான் முடிச்சு கொள்ள போகிறேன். நாளைக்கு வந்து இன்னொரு காணொலியில் சந்திக்கிறேன் என்று சொல்கிறேன். நான் எடுத்து வச்ச காணொலி எங்கள்ட கல்யாண நாளுக்கு பார்த்தீங்கன்னா காணொளி எல்லாம் வடிவ சமைச்சு எல்லாம் சாப்பிட்டு எல்லாம் எடுத்ததான் காணொளி, சாப்பிட்ட காணொளி இல்லை. அப்புறம் அங்கே கோயிலுக்கு போனது அங்கே எல்லாம் போய் நிறைய காணொளிகள் இருக்குது. அதெல்லாம் வந்து எடிட் பண்ணி தான் போட வேணும். அது தொடர்ச்சியாக நான் எடுத்து வச்ச காணொலியில் உங்களோட பயந்துள்ளக்கூடியதாக இருந்திருக்கும். நான் இந்த காணொலி இதோட முடிச்சு கொள்ள போகிறேன். தொடர்ந்து சப்போர்ட்டை தாங்கோ, வீடியோ ஸ்கிப் பண்ண பாருங்க, அது வந்து எங்களுக்கு ஒரு சப்போர்ட்டாக வந்திருக்கும். நாளைக்கு இன்னொரு காணொலி உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்களிடமிருந்து விடைபெறும் நான் மிதுசா. நன்றி உறவுகளே.